அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படியெல்லாம் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், எது விஷயத்திலெல்லாம் நமக்கு அவர்கள் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், வாழ்க்கையின் அனைத்து பரிணாமங்களிலும் ஒரு மனிதனின் எல்லா செயல்களுக்கும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவன் நம்பிக்கை கொள்ளுகின்ற விஷயமாக இருக்கட்டும், வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், பண்பாடுகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அழகிய முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட முன்மாதிரியை நாம் ஏற்று பின்பற்றி நடப்பதென்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியமான ஒன்று. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், முதலாவது காரணம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முழுமையான மனிதர், பரிபூர்ணமான ஒரு மனிதர். மனிதன் ஏற்று நடப்பதற்கு அவனுக்கு தகுதியான அந்த முழுமையான தகுதியுடைய நபராக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் முழுமை பெற்ற மனிதராக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது முதன்மையான விஷயம். இரண்டாவதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது என்பது அல்லாஹ்வின் தூதருடைய அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க நாம் செயல்படுகின்ற விஷயம். அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஹ்ஸாப் என்கிற அத்தியாயத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிற செய்தி என்ன? இந்த தூதரிடத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருந்து கொண்டிருக்கிறது. மறுமையையும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இவர் சிறந்த முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அவரிடத்தில் அழகிய முன்னுதாரணம் இருந்து கொண்டிருக்கிறது, அவரை பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை முன்மாதிரியாக கொள்வது என்பது அல்லாஹ்வின் கட்டளையை ஏற்று நடப்பதாக இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் அவர் மஅசூமாக இருக்கிறார். மஅசூம் என்று சொன்னால் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர். ஏனைய மனிதர்களை பொறுத்தவரையில் தவறுகளுக்கு, பாவங்களுக்கு, வழிகேடுகளுக்கு அவர்கள் ஆளாவார்கள். அப்படிப்பட்ட அந்த நிலையிலிருந்து முற்றிலும் பாதுகாக்கப்பட்டவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மனிதர்கள் பின்பற்றுவதற்கு முழுமையான தகுதியுடையவராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொண்டால் அதில் நிறைய படிப்பினைகள், பாடங்கள், ஒரு மனிதன் என்னெல்லாம் சந்திப்பானோ, எப்படிப்பட்ட இன்னல்களை, பிரச்சனைகளை அவன் எதிர்கொள்வானோ, சோதனைகளை அவன் சந்திப்பானோ, அது போன்ற நிலைகளை எல்லாம் அவன் எப்படி கடக்க வேண்டும், எப்படி அந்த தருணங்களை எல்லாம் அவன் கையாள வேண்டும் என்கிற அந்த விஷயத்திற்கான முழுமையான வழிகாட்டுதலை நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் பார்க்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவதாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் அதை பின்பற்றுவது என்பது நம்முடைய இம்மை மறுமை வெற்றிக்கான அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் சரி, மறு உலகில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் சரி, அதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்களை அவர் முன்மாதிரியாக கொண்டு அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்வதனால் மட்டும்தான் அந்த வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லாவிட்டால் அவனுக்கு வெற்றி கிடைக்காது என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் அவரை முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும்.